இப்போ நான் முதல்ல ஒரு விஷயந்தான் கேட்டேன், இது உங்களோட எத்தனாவது தொகுப்பு அப்படின்னு கேட்கும் போது ரெண்டு தொகுப்புமே தான் கொடுத்தாரு. ஸோ அப்போ எத்தனாவது தொகுப்பு உங்களோடது அப்படின்னு கேட்கும்போது ரெண்டாவது தொகுப்பு. முதல் தொகுப்பு வந்து நான் படிக்கும் காலத்திலே கல்லூரியில் இருக்கும் போதே வெளியிட்டுட்டேன், இரண்டாயிரத்தி பதிமூன்றில் வந்தது அப்படின்னாரு. ஸோ இப்போ பதிமூன்றுக்கும் இருபத்தைந்துக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா? இந்த பன்னிரெண்டு வருடங்கள், அவர் சொன்னது பதினோரு வருடங்கள் அப்படின்னாரு. அதுக்கு ஒரு வேல்யூ அடிஷன் இருக்கும் எப்போவுமே எழுத்தில். அது எதனால பண்படும் அப்படின்னு பார்த்தா தொடர்ந்த வாசிப்பு, அவங்க கடந்து வர பல்வேறு மனோ மனநிலைகள். இப்போ நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், இந்த பீரியடில் தான் வந்து கொரோனா காலம் இது எல்லாமே வந்திருக்கும். ஸோ அது அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது அப்படின்னு. இப்போ நான் இதில் இதில் இன்னும் ஒரு சின்ன ஒரு இது வந்து இதில் ஒரு டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரிஞ்சது. என்ன அப்படின்னா, நான் அதை ஒரு தெனஸ்கிட்ட முதலே சொன்னேன், புக்கை பிரிக்காமே சொன்னேன். என்னென்னா, இந்த பதினோரு வருடத்துக்கான கவிதைகளை ஒருத்தங்க தொகுக்கும் போது என்னாகும் என்னாகும் சொல்லுங்கள்? நமக்கு ஒரு ரொம்ப ஒரு மிக்சட் ப்ராடக்ட் கிடைக்கும். அது வந்து எளிமையாகவும் இருக்கும், இல்லை வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம அதுக்கு நடுவில் கற்றுக்கிட்ட எத்தனையோ வார்த்தைகளை வந்து பிரயோகப்படுத்தியிருப்போம், எல்லாமாவும் மாறி மாறி இருக்கும். ஸோ அது அதனால நான் வந்து இந்த பெண்ணாக வாழும் மரத்தை வந்து நான் பேசலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி எடுத்துக்கிட்டேன் அந்த கவிதைகளை. எனக்கு என்ன வித்தியாசம் தெரிஞ்சுது அப்படின்னா, நான் எதிர்பார்த்தது தான் நடந்தது. என்னென்னா, the placement of the poetry அப்படின்றதுல வந்துட்டு அவருக்கு பிளேஸ்மெண்ட் இன்னும் கூட அவர் உட்காந்து பண்ணியிருந்தாருன்னா இந்த நூலோட வடிவமைப்பு, அதாவது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் பண்ணுறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அவருக்கு வந்து முன்பின்னாக பிளேஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நீங்கள் இங்கே வரீங்களா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசலாம், வரீங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷன் வந்து இருந்தது. கொஞ்சம் அது எனக்கு அதில் பார்க்கும்போது தெரிஞ்சது. இருந்தாலும் ஓவரால் அந்த புக்கை வந்து நம்ம பார்க்கும்போது என்ன நமக்கு முதல்ல வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு எனக்கு அப்படின்னு பார்த்தா, உலகத்தில் வந்து நம்ம இயற்கையான பொருட்களை கவனிக்கிற அளவுக்கு நம்ம எல்லாருக்கும் இயற்கையை கவனிக்கிறதுக்கு பெரிய நேரம் இல்லாமல் போயிட்டுருக்க ஒரு சூழ்நிலையில் தான் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்கோம். அது எனக்கு எப்போ வந்து புரிஞ்சுது அப்படின்னா, கொரோனா பீரியடில் நான் வந்து ஒரு அரசு அதிகாரி, அதனால் வந்து எங்களுக்கு லீவெல்லாம் கிடையாது கொரோனாவில். எல்லா நாளும் நாங்கள் ஆஃபீஸ் போயிட்டு தான் இருந்தோம். அப்போ போகும்போது அப்போ இருந்த ஆஃபீஸ் வந்து ப்ராட்வேல இருந்தது.
எங்கள் வீடு வந்து பெரியார் நகரில் இருக்குது. பெரியார் நகர்லேருந்து ப்ராட்வேக்கு போகிறதுக்கு வழக்கமாக எவ்வளோ நேரம் ஆகும்னா நாற்பது நிமிஷம் ஆகும். ஏன்னா அவ்வளோ டிராஃபிக். நீங்கள் ஸ்டான்லி சைட் போனீங்கனாலும் சரி, இல்லை சென்ட்ரல் சைட் போனீங்கனாலும் சரி, ரெண்டு வழி இருக்குது. ரெண்டு வழியில் எந்த வழியில் போனீங்கனாலும் நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு குறைச்சி போகவே முடியாது. இந்த காலத்தில் நான் எது எவ்வளோ நேரத்தில் போடுறேன்னு போனேன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில். ஏன்னா எந்த டிராஃபிக்கும் கிடையாது, எப்போவுமே ஃப்ரீயாக தான் இருக்கும். என்ன ஒன்றே ஒன்று கொஞ்சம் வருத்தமாக இருக்கும் என்னென்னா, ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் வழியாக போனால் டெய்லி ஒரு பத்து வருந்துகிறோம் போஸ்டர் பார்த்துட்டு கண்ணீரஞ்சலி போஸ்டர் பாஸ் பண்ணிட்டு தான் நம்ம க்ராஸ் பண்ண வேண்டியிருக்கும். மற்ற நாளில் கூட அந்த அளவுக்கு நான் பாதிக்கப்பட்டது கிடையாது. அந்த நேரத்தில் அது பாதிக்கப்பட்டிருக்கேன். ஆனால் சென்னையில் அவ்வளவு பறவைகள் இருக்கின்றன, அவ்வளவு பறவைகளுக்கு அவ்வளவு இனிமையான சத்தம் இருக்குது அப்படிங்கிறத நான் பார்த்த அந்த காலம் வந்து கொரோனா காலம்தான். அவ்வளவு பறவைகள் சத்தத்துக்கு நடுவில் அந்த இடத்துல நான் ட்ராவல் பண்ணுவேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் எங்கேருந்து தெரில, தென்னரசுக்கு வந்து எல்லா இடத்துலையும் இயற்கையை கவனிக்கிறதுக்கு அவருக்கு நிறைய டைம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லை அதுக்கான ஆசை இருக்குது. டைம் அப்படிங்கிறத விட இந்த இடத்துல வந்து அதற்கான ஒரு பெருவிருப்பம் இருக்குது அவருக்கு. ஏன்னா அவருடைய கவிதைகளில் பார்த்தீங்கன்னா, நான் அதை குறிச்சிட்டே வந்தேன் என்னென்ன இருக்குது அப்படின்னா, வழக்கமாக நம்ம வந்து குயில் மயில் அது கவிதைகளுக்கே உரிய சில விஷயங்கள் இல்லையா. கொஞ்சம் வந்து எனக்கு கொஞ்சம் கிட்டிஷாக கூட இருந்தது. இன்னும் அந்த காலத்துலேருந்து இவர் வரலையா, ரொம்ப வந்து குயில் மயில் சூரியகாந்தி பூ அப்படி போய்கிட்டே இருக்காரே அப்படின்னு தோணுச்சு. இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு அது தேவை இல்லையா. இன்றைக்குமே அந்த ஒரு சத்தம் தான் நம்மளை வந்துட்டு வழக்கத்தை விட நம்மளை வந்து சாஃப்டாக மாற்றுது. இன்னும் அப்படி தான் சொல்லணும். எப்போவுமே நம்மளோட விஷன், நம்ம எப்போவுமே ஒரு மாதிரி சீரியஸாக இருக்கிற ஒரு மனநிலையில் இருக்கிற, அதுவும் என்ன மாதிரி ஆட்கள் எங்களுக்கு வேறு வழியே கிடையாது. நாங்கள் வந்து அலுவலகத்துக்கு போனோன்னே என்ன ஆகிடுவோம் அப்படின்னா, will become rigid stones அப்படி தான் ஆகணும் இல்லையா, ஒரு கல் மாதிரி ஆகிடணும். நிறைய பேர் வந்து நிறைய விஷயம் சொல்லுவாங்க, அதை வந்து ரொம்ப திடமான மனசோட அதை நம்ம கேட்க வேண்டி வரும் ஒவ்வொரு நேரத்துலையும். அப்படி தான் கேட்கணும். ஏன் அப்படி கேட்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஒரு துளி ஒரு இரக்கத்தை உங்கள் முகத்தில் வைத்துக்கொண்டு அவங்கக்கிட்ட அந்த விஷயத்தை கேட்டீங்க அப்படின்னா அதுக்கான பலன் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும். அதனால் அப்படி கேட்கக்கூடாது. ரொம்ப நியூட்ரலாக காது கொடுத்து கேட்கணும். என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபுல்லாக கேட்கணும். கேட்டுட்டு ஆ சரிங்க, அதாவது செய்ய முடியும் செய்ய முடியாதுங்கிறத கூட ரொம்ப ஓப்பனாக சொல்ல முடியாது. ரொம்ப அமைதியாக நான் பார்க்குறேன், முடிஞ்சால் செஞ்சு தரேன், ஒரு டூ டேஸ் கழித்து எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லைங்க வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலமையில தான் நான் இருப்போம், நாங்கள் எல்லாருமே இருப்போம். கிட்டத்தட்ட அதிகாரிகளோட நிலமை அதுதான். ஆனால் அப்படிப்பட்ட நாங்கள் வந்து லகுவாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இயற்கை வந்து அதுக்கான ஒரு இடத்த வந்து கொடுக்குது. அப்போ அந்த இயற்கையை நேசிக்கிற ஒரு மனிதன் வந்து அவனுடைய கவிதைகளில் வந்து எப்படி வெளிப்படுவான் அப்படிங்கிறத வந்து நான் இந்த கவிதைகள் முழுக்கவே வந்து பார்த்தேன். என்ன அப்படின்னா, அவர் வந்து குயிலை பற்றி எழுதுறாரு, நிலவை பற்றி எழுதுறாரு, அதுக்கப்புறம் வந்து ஒரு மரங்கொத்தி பறவையை பற்றி எழுதுறாரு, செடி கொடியை பற்றி எழுதுறாரு. எல்லா விஷ அந்த அவர் விஷுவலாக நம்மளை வந்து அந்த ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு போகிற ஒரு ஃபீலிங் வந்து இருக்குது. ஆனால் என்னென்னா, ஒரு அடற்கானகம்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ சந்திராவோட காடு அப்படின்னு ஒரு தொகுப்பு இருக்குது. அதுக்குள்ளே படிச்சிங்கன்னா அந்த க உள்ளே நீங்கள் போகும்போது எப்படி இருக்கும், மிளகு அப்படின்ற தொகுப்பு. ஸோ அந்த தொகுப்புக்குள்ளே போகும்போது உங்களுக்கு குளிரும் லைட்டாக. ஏன்னா அது முழுக்க முழுக்க வெஸ்டர்ன் காட்ஸை கவர் பண்ணியே அவங்க எழுதியிருப்பாங்க. அப்போ அந்த வெஸ்டர்ன் காட்ஸோட அந்த ஒரு இறுக்கமான ஒரு வனத்தை வந்து நீங்கள் அந்த அந்த கவிதைகளில் வந்து உணர்ந்துக்கிட்டே இருக்க முடியும். ஆனால் வந்துட்டு நம்ம தென்னரசுக்கு வந்து ஊர் வந்து திருப்பத்தூர். அதனால் வந்து கொஞ்சம் அப்படி ட்ரையான ஊரில் இருக்கிற அந்த அழகான பொருட்களை அப்படி உத்து உத்து தனித்தனியாக கவனிக்கிற ஒரு பார்வை வந்து அவருடைய கவிதைகளில் இருக்கிறத நான் உணர்றேன். சரி, இதை தான் இப்படி இயற்கையான பொருட்களை இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? உயிரற்ற பொருட்கள் இருக்குல்ல, அதுக்கும் இதே அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. இயற்கையை கவனிக்கிற ஒரு ஒரு தன்மையில் வந்துட்டு அதே மாதிரி மிதிவண்டிங்கிறாரு, கொலுசுங்கிறாரு, சூரியன்கிறாரு, நாற்காலின்றாரு. ஸோ இது எல்லாமே அவருடைய வானத்தை அப்சர்வ் பண்ணுற ஒரு பழக்கம் வந்து அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. லைக் வந்து என்ன சொல்கிறது, வடிவேல் மாதிரி மல்லாக்கப்படுத்துட்டு விட்டத்தை பார்க்குறதுக்கெல்லாம் வானத்தை பார்க்குற ஒரு தன்மையும் அவர்கிட்ட இருக்குது. ஸோ these all things வந்து கேதர் டு ஹிம். அவரை வந்து ஒரு அப்சர்வேஷனிஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப கூர்ந்து தன்னை சுற்றி இருக்கிற பொருட்களை நோக்கும் ஒரு தன்மை வந்து இந்த கவிதைகள் முழுக்கவே கொட்டி கிடக்குது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த இயற்கை மற்றும் செயற்கை இன்னொன்று இன்னொன்று வந்து ஒரு பார்வை, அது வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப யூனிக்கான ஒரு பார்வை அப்படின்றது வந்து ஒரு கவிஞனுக்கு தேவையா? இல்லை அவன் எல்லாரும் பார்க்குற மாதிரி தானே ஒரு பார்வையை பார்க்குறான், அப்போ அவனுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷாலிட்டி வேண்டி கிடக்கு, why he so special அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ இதில் மரமும் மழையும்னு ஒரு கவிதை இருக்குது. அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, மரம் வந்து தண்ணிக்காக எல்லாம் பண்ணுது, மழையும் வந்து அந்த மாதிரி வந்து முடியும் வந்து வெட்ட வெட்ட வளருது, மழையும் வந்து இப்படி மரமும் இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவர் அது ரெண்டுத்துக்கு நடுவில் அவருக்கு ஒரு கனெக்ஷன் தோணுது. என்னன்னு தெரில, ரெண்டும் வெட்ட வெட்ட வளர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நமக்கு ஒரு ஒரு சாதாரண மனிதனாக வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு இந்த கம்பேரிசனே வராது இல்லையா? மரம் எங்கே இருக்குது, முடி எங்கே இருக்குது, ரெண்டுத்துக்கும் எப்படி ஒரு கம்பேரிசன் வர முடியும்? ஸோ அந்த கம்பேரிசன் அப்படிங்கிறது ஒரு கவிஞரோட பார்வையில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த தலைப்புக்கான கவிதை இருக்கு இல்லையா, மரமாக பெண்ணாக வாழும் மரம் அப்படின்னு சொல்லும் போது அந்த நம்ம ஜென்ரலாகவே மரத்தை ஒரு தியாகிக்கு ஒப்பிடலாம். ஏன்னா it always gives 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 அப்படிங்கிற மாதிரி அது எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயமா ஒரு மரம் இருக்கிறத வந்து கடைசியாக அவர் வந்து ஒரு பெண்ணோட வந்து கம்பேர் பண்ணி முடிக்கிறார் அந்த கவிதையை. அப்போ அது வந்து ஒரு நல்ல ஜஸ்டிஃபிகேஷன் அந்த கவிதைக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. பெண்ணுக்கான ஜஸ்டிஃபிகேஷனும் கூட தான் அந்த கவிதை. நடுவு நடுவில் நிறைய காதல் கவிதைகள்லாம் வச்சுருக்கிறாரு. நான் காதல் கவிதைகள் பற்றி பேசுகிறதால அது முதல்ல அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஒரு ரொம்ப சிம்பிளான காதல் கவிதைகள் அங்கங்கே வருது. நீ வந்து உனக்காக காத்திருந்தேன், உனக்காக வெயிட் பண்ணேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், ஸோ அந்த மாதிரி கவிதைகள்லாம் வந்து அவர்கிட்ட இருக்குது. அப்புறம் வந்து ஒரு கவிதை, இதை வந்து நான் வாசிச்சு காமிக்கிறேன். சாரி, ரொம்ப இந்த இந்த மைக்னால. நிர்வாணமாகவே வருகிறோம், நிர்வாணமாகவே போகிறோம், இடைக்காலத்தில் இடைக்கால நிர்வாணமாக நிர்வாணத்தை துறந்த துறவிகளாகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. பார்க்கும்போது ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு கவிதை மாதிரி இருக்கும். ஆனால் நான் சொன்ன அந்த unique observation of a poet அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த கவிதையிலையும் இருக்குது. யாருமே நம்ம அதை வந்து யோசிச்சிருக்க மாட்டோம் இல்லையா? ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் இல்லாமல் தான் நம்ம வரோம் அந்த உலகத்துக்குள்ளே. இன்னொன்று தூய்மையான இதை வந்து ரெண்டு வித கம்பேரிசன். இப்போ நார்மலாகவே அதை அந்த விளக்கத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். நிர்வாணமாகவே வருகிறோம். ஆமாம், ஒரு குழந்தை எந்த ட்ரெஸ்ஸும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் தான் இந்த உலகத்துக்குள்ளே வருது. நிர்வாணமாகவே போகிறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ எரிக்கும் போது இல்லை புதைக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு மினிமல், அது கூட நமக்காக தான், அந்த பிணத்துக்காக இல்லை, நமக்காக ஒரு மினிமல் க்ளோதிங்கோட அந்த பிணத்தை வந்து நம்ம திரும்ப டிஸ்போஸ் பண்ணிடுவோம் அந்த உலகத்துலேருந்து. நடுவில் வந்துட்டு அந்த நிர்வாணத்தை வந்து துறக்கிற ஒரு துறவிகளாக இருக்கிறோம் அப்படின்றது வந்து ஒரு ஒரு பயங்கரமான ஒரு கான்செப்ட் இல்லையா? நிர்வாணத்தை துறக்கும் துறவி அப்படின்றது. அப்போ நம்மளாம் துறவியா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அந்த கவிதைக்குள்ள ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது ஒன்று. இன்னொன்று, இப்போ இந்த நிர்வாணம் அப்படிங்கிறது வந்து தாட்ஸ், எண்ணங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம கம்பேர் பண்ணலாம் இல்லையா? நம்ம பிறக்கும் போது நமக்குள்ள எந்த எண்ணங்களும் இல்லை. அதே போல் அடங்கிய பிறகு நமக்குள்ள எந்த எண்ணங்களும் இல்லை. அதுவும் வந்து எல்லாமே முடிஞ்சு that's a thoughtless பிளேஸ்க்கு வந்து நம்ம போயிடுறோம். ஆனால் ரெண்டுத்துக்கு நடுவில் நம்மளுடைய எண்ணங்களால் மட்டுமே நம்ம பாடப்படுறோம் இல்லையா? ஸோ அதை வந்து துறக்க முடிந்த துறவியாக வந்து நம்ம ஆயிட்டோம்னா, எப்படி இவர் நிர்வாணத்தை வந்து ஒரு உடைகளால் நம்ம துறந்துடுறோம்னு சொல்கிறாரோ அந்த மாதிரி எண்ணத்தில் எண்ணங்களை ஸ்டாப் பண்ண முடிஞ்சால் பெரிய விஷயமா இருக்கும் அப்படின்றது வந்து எனக்கு இந்த பொயட்ரியில் சொல்கிறது. அது அவர் வந்து நிறைய விஷயத்த வந்து சொல்லாமல் சொல்கிறாரு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொன்று வந்து ஆம். இப்போ அந்த மரமும் மழையும் கவிதை கிடச்சிருச்சு, முதல்ல கிடைக்கல, அதனால நான் அந்த கவிதையை அப்படியே வாசிச்சிடுறேன். மரம் மழை குளியல் கேட்கிறது, தலைமயிர் எண்ணெய் குளியல் கேட்கிறது. மரத்திற்கும் மயிருக்கும் இடையில் உள்ள உறவை கண்டுபிடிக்க முடியவில்லை, அதையும் அவரே ஒத்துக்கிறாரு. கடைசியில் வந்து வெட்ட வெட்ட துளிர்க்கின்றன மரமும் மயிரும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து ஒரு இன்னொன்று வந்து இவர்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இதுவும் வந்து வந்து திருப்பி அதை இதுதான் சொல்வேன், இது ஒன்றும் புது புதுசான விஷயம் இல்லை. நம்ம பழைய கவிதைகளில் வந்து சங்க கவிதைகள்லேருந்து சிலப்பதிகாரத்துலேருந்து எல்லா இடத்துலையும் பார்த்த ஒரு விஷயம்தான். நம்ம ஸ்கூல்லையும் படிச்சிருப்போம் இல்லையா, தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு. அதாவது இயல்பாக ஒரு விஷயம் நடக்கும், இயல்பாக ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கும். அந்த விஷயத்து மேலே புலவன் என்ன போய் பண்ணுவான் அப்படின்னா, தன்னுடைய குறிப்பை அது மேலே ஏற்றி அதுக்காக தான் இது நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தற்குறிப்பேற்ற அணி நம்ம எல்லாரும் ஒரு எக்ஸாம்பிளோட படிச்சிருப்போம். சிலப்பதிகாரத்தில் வந்து கவுந்தியடிகள் வந்து கோவலனையும் கண்ணகியும் மதுரைக்கு வழி நடத்தி கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ மதுரை கோட்டையின் மேல் இருக்கும் கொடிகள் அசையும், அசையதானே செய்யும். கொடின்னு ஒன்று கட்டுனா மேலே அசையதானே செய்யும். அப்போ அது கவுந்தி அடிகள் வந்து அவங்கள வந்து அது பாருங்க இதான் கோட்டை அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ இளங்கோவடிகள் இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு, அந்த கொடிகள் வந்து கோவலனுக்கு இங்கு தவறாக ஒரு விஷயம் நடக்க போகிறது, உன் வாழ்க்கையே அழிந்து போக போகிறது கண்ணகி, நீங்கள் இருவரும் இங்கு வராதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வர வேணாம் வர வேணான்னு கையசைத்து நிறுத்து நிறுத்துகின்றன அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இது எவ்வளோ பெரிய தற்குறிப்பேற்றாணி இல்லையா அந்த இடத்துல பயின்று வர்றது. அந்த மாதிரி இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் தன்னுடைய குறிப்பை ஏற்றி கொடுக்குறாரு. இதில் வந்து இங்கே பாருங்க, நிலாவின் மிகப்பெரிய பொழுதுபோக்கு திருட்டுதான். நயமான திருட்டுக்களை, சுவைமிக்க திருட்டுகளை, நியாயம் வைத்திருக்கும் திருட்டுகளை தெருக்கூத்தை போல் விடிய விடிய வே வேடிக்கை பார்க்கும் நிலா எந்த திருடனையும் காட்டி கொடுப்பதில்லை அப்படின்னு சொல்கிறாரு. நிலா காயிறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு இயல்பான விஷயம். ஆனால் வந்து நிலா என்ன பண்ணிட்டு இருக்கான், டெய்லி உட்காந்து எல்லா திருட்டையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். ஸோ எல்லா திருட்டையும் வேடிக்கை பார்க்குற அந்த நிலா எந்த திருட்டையும் வந்து யாரையும் எந்த திருடனையும் காமிச்சு கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல வந்து எனக்கு அந்த தற்கு தற்குறிப்பேற்ற அணியோட அந்த முக்கியத்துவம் வந்து இவர் இவருக்கு வந்து அது புரியுது அப்படின்னு தோணுது. சரி, இன்னும் இந்த கவிதையை இன்னும் கொஞ்சம் சீரியஸாக எடுத்துகிட்டு போகலாம், அது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த தற்குறிப்பேற்ற அணி ஒரு இயல்பாக நடக்கிற ஒரு தற்குறிப்பேற்ற அணிக்கு இன்னொரு பேர் கூட இருந்திருக்கும், இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இயல்பு நவிற்சி அணி அப்படின்னா அதான் இயல்பாக நடக்கிற ஒரு விஷயத்து மேலே இந்த இந்த புலவன் வந்து தன்னுடைய பொருளை வந்து ஏற்றி கூறுற ஒரு விஷயம். இன்னொரு த தற்குறிப்பேற்ற அணி எக்ஸாம்பிள் வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள்.
எனக்கு என் வீட்டில் நல்ல தமிழ் பெயரைத்தான் வைத்திருக்கிறார்கள். ஆனால் எங்கள் வீட்டில் உள்ள பூனைக்கும் நாய்க்கும் கன்றுக்குட்டிக்கும் என் பெயரை பிடிப்பதில்லை. பூனை மியாவ் என்றும் நாய் லொல் என்றும் கன்றுக்குட்டி மா என்றும் எனக்கு பெயர் வைத்திருக்கின்றன. பிறர் வீடுகளில் வளரும் பூனையும் நாயும் கன்றுக்குட்டியும் என்னை அப்படியே அழைக்கின்றன. ஆனால் நான் அவைகளின் பெயரை மாற்றவில்லை. பூனையை பூனை என்றும் நாயை நாய் என்றும் கன்றுக்குட்டியை கன்றுக்குட்டி என்றுமே அழைக்கிறேன். இப்போ ஒரு பூனை மியாவ்னு கூப்பிடுறதும் நாய் லொல்லுன்றதும், முதல்ல அது இவரை கூப்பிடலை, கரெக்டா? முதல்ல அது வந்து கவிஞரை கூப்பிடவே இல்லை. அது வந்து தன்னுடைய மொழியில் ஏதோ ஒரு எக்ஸ்பிரஷன் அது பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ அதை அந்த மாதிரி மொழியில் வந்து கூப்பிடுறத தன்னை பெயரிட்டு அழைப்பதாக, தனக்கு வேறு வேறு விதங்கள்ல அவ அதை வந்து பேர் வைத்து அழைப்பதாக கூறியிருப்பதே வந்து தற்குறிப்பேற்ற அணிக்கு ரொம்ப ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இன்னும் நிறைய கவிதைகள் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து இந்த ஸ்பெஷல் விஷன் அப்படின்ற இது வந்து நிறைய விஷயத்தில் தென்பட்டுச்சு. இது பாருங்களேன். மொட்டை மாடியில் மறந்து போய் வைத்திருந்த புத்தகத்தை எடுக்க போனேன். காற்று ஒவ்வொரு பக்கமாக திருப்ப சூரியன் படித்து கொண்டிருந்தது. காற்று ஒவ்வொரு பக்கமாக திருப்ப சூரியன் படித்து கொண்டிருந்தது. சூரியன் படிக்கும் புத்தகத்தை நிலாவும் படிக்கட்டும் என்றெண்ணி புத்தகத்தை எடுக்காமல் திரும்பிவிட்டேன். இப்பொழுது உன்னால் புத்தக புத்தகம் படிக்க முடியுமா என்று மழையிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இப்படி கூட சொல்லலாம், மாடியிலேருந்து புக்கை வச்சுக்கிட்டு சோம்பேறித்தனத்தில் எடுத்துகிட்டு வராமல், இல்லை மறந்து போய் வச்சுட்டு வந்துட்டு அதுக்கு இவ்வளோ ரீசன் அவுட் பண்ண முடியுமா உங்களால் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம். இன்னொன்று வந்து அப்படி தான் இருக்கும் இல்லையா? நம்ம ஒரு புத்தகத்தை வந்து காற்றுல ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம் ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் அப்படின்னா அது படபடன்னு சொல்லி அடித்து அடுத்தடுத்த பக்கங்களை திருப்பிக்கிட்டு இருக்கோம். ஒன்று, அதை வந்து சூரியன் படிக்கிறதா அப்படின்றத அவர் சொல்கிறார், படிக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ மழைக்கிட்ட கேட்டுட்ருக்கேன், நீ படிக்கிறியா அப்படின்னு சொல்லி மழைக்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு. மழை எங்கே படிக்கும், எல்லாத்தையும் நினச்சி விட்டு அடுத்த ரெண்டு நாளில் பூஞ்சை காளான் வந்து புக்கே காலி ஆகிடும். ஸோ இது இது எல்லாமே வந்துட்டு பார்வை தான். என்ன நடக்குதோ அதில் வந்து ஒரு த தனக்கே உரிய ஒரு பார்வையை வந்து கவிஞன் வைக்கிறதா நினைக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொரு ஒரு கோயில் பற்றிய ஒரு கவிதை. நமக்கே தெரியும், பாழடைந்த கோயில்களில் வந்து வழக்கமாக என்ன ஆகும் அப்படின்னா நிறைய செடி கொடிகள் முளைச்சிட்டு இருக்கும். இல்லை ஈவன் பில்டிங்ஸ் கூட கொஞ்சம் பழைய பில்டிங் நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதில் வந்து நிறையா செடி கொடிகள் வந்து முளைத்து போய் மோசமான ஒரு நிலைமையில ஆகிடும் இல்லையா? இப்போ அதை வந்து நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு கவலைப்பட்டு ஒரு கோயில் இப்படி பாழாயிடுச்சு, இல்லை ஒரு பில்டிங் பாழாயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அதை வந்து இவர் என்னவா சொல்கிறாரு அப்படின்னா, கோவிலின் சுவர்களையும் தரையும் பிளந்து கொண்டு தாவர அவதாரத்தில் காட்சியளிக்கிறார் கடவுள் அப்படின்னு சொல்கிறாரு. கோயிலுங்கிறதுனால அப்படி சொல்கிறாரு. ஸோ இப்போ ஒரு கடவுளை வந்து தாவரம் கடவுள் தான், அது வேறு விஷயம். அதை வந்து சொல்கிற அந்த ஒரு தனித்தன்மை இருக்கு இல்லையா, அது ரொம்ப எனக்கு இந்த கவிதைகளில் வந்து பிடிச்சிருந்தது. சரி, என்னதான் அறிமுக உரையாக இருந்தாலும் சில குறைகள் வந்து சொல்லணும் அப்படின்னு ஒரு மரபு இருக்குது. அந்த மரபை வந்து நான் ஃபாலோ, மரபுக்காக பண்ணல, பட் இருந்தாலும் என்ன அப்படின்னா இந்த கவிதைகளுக்கான காலம் இருக்கு இல்லையா, அந்த பதினோரு வருஷம், அதை வந்து எடுத்து நூலாக நம்ம மாற்றும் போது ஒரு முக்கியமான விஷயம் பண்ணணும். என்ன அப்படின்னா எடிட்டிங்னு ஒரு வேலை பண்ணணும். நம்மளுடைய கவிதைகள் தான் நம்மளே உட்காந்து நம்மளே எடிட் பண்ணணும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எடிட் பண்ணால் இது என்ன ஆகும் அப்படின்னா கிறிஸ்பாக ரொம்ப நல்லா வந்திருக்கும் இந்த கவிதைகள். இப்போ எப்படி இருக்குன்னா பெரும்பாலான கவிதைகள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது, ஒரு இயல்பாக நம்ம சொல்லிட்டு போகிற ஒரு விஷயம், நம்ம பார்க்குற ஒரு விஷயம். அது கவிதையாக மாறுற இடம் இருக்குது, கண்டென்ட் இருக்குது உள்ள. ஆனால் அதை வந்து கவிதையாக மாற்றாமல் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிற மாதிரி சில இடங்கள்ல வந்து தென்னரசுக்கு இதை மன வருத்தமாக எடுத்துக்காமல் தென்னரசு வந்து மாற்றிப்பார் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். மற்றபடி எனக்கு மிக பிடித்த அந்த கவிதைகளாக இருந்தது. முக்கியமாக நான் ஒரு இயற்கை காதலி அப்படிங்கிறதுனால I'm traveller, நான் ரொம்ப அடிக்கடி ட்ராவல் பண்ணுவேன். இப்போ போன வாரம் கூட ஒரு மூணு நாள் பொள்ளாச்சியில் போயிட்டு ரிவரில், இப்போ பார்த்தா இந்த வாரத்தில் இன்றைக்கி ஒரு மூணு பேர் செத்துருக்காங்க போல இருக்கு இல்லையா பொள்ளாச்சியில். அதே ரிவரில் தான் குளிச்சுட்டு அந்த மாதிரி ஒரு மூணு நாளை ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தேன். அந்த மாதிரி எனக்கு ட்ராவல்னால் ரொம்ப பிடிக்கும், இயற்கைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் என்னால் இந்த கவிதைகளோடு ரொம்ப கனெக்ட் பண்ண முடிஞ்சது. வாசிக்கும் போது உங்களாலையும் அப்படி பண்ண முடியும்னு நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.